Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road. Main ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பூளவாடிங்கிற ஒரு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்கள், அதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இந்த பூமிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தோம்னாலே இருபது அடி மண் பாதையில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பிஏபி வாய்க்காலும் ஒட்டுன மாதிரியே இந்த பூமிங்க. வருஷத்தில் ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா இந்த பிஏபி வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான இடமுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரை பூமிங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. உங்களுக்கு மட்டமில் போகிறதுக்கு, கோழி பண்ணை போகிறதுக்குலாம் அருமையான இடமுங்க. பக்கத்துல எல்லாம் சுற்றிலையுமே தோப்புங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. தார் ரோட்லேருந்து ஐம்பது அடி வந்தோம்னாலே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இருபது அடி மண் பாதையில். இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா இருக்குங்க. ரெண்டு ஏக்கரா சேர்ந்து எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு லட்ச ரூபா வருதுங்க. உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் யாராச்சும் பூமி தொலாவிட்டு இருந்தீங்கன்னா சூப்பரான இடமுங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க இந்த பூமியை. பிஏபி பாசன வசதியோடு இருக்குதுங்க. சமசதுரமாக வந்துடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் பாதை வந்துடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தோம்னாலே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சுற்றிலையுமே வீடுங்க. வில்லேஜுக்கு ஒட்டு மாதிரியே இந்த பூமி வந்துடுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்ங்க.